இன்னைக்கு உலக சிக்கன தினம். அக்டோபர் முப்பதாம் தேதியை இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து உலக சிக்கன தினமாக கொண்டாடுறோம். இந்த சிக்கன தினம் எதற்காக கொண்டாடுறோம்னா, நம்மளுடைய ஒவ்வொரு வருமானத்திலையும் ஒரு குறிப்பிட்ட தொகையை அது அடுத்த தேவைகளுக்காக நம்ம சேமித்து வைக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மனிதர்கள் மட்டும் இல்லை, நம்ம எறும்புகள் கூட சிக்கனத்தின் அவசியத்தை புரிந்து அதற்கு தேவையான உணவுப் பொருட்களை அடுத்த வரக்கூடிய பீரியடுக்கு சேமித்து வைப்பாங்க. அது மாதிரி நாமளும் நம்மளுடைய தேவைக்கு போக இருக்கக்கூடிய தொகையை அட்லீஸ்ட் ஒரு சிறு தொகை ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து சேமிப்பதன் மூலம் அவசர தேவைகள் ஏதாவது இருக்கும்போதோ அல்லது ஒரு படிப்புக்கான செலவுகளுக்கோ அப்படி பிளான் பண்ணுறதுக்கு இந்த சிறு சேமிப்பு திட்டங்கள் மிகவும் உறுதுணையாக இருக்கும். அஞ்சல் துறையோட திட்டங்கள் எல்லாமே பொதுமக்களுடைய பணம் பாதுகாப்பாக இருக்கணுங்கிற ஒரு மிகப்பெரிய நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்டவை. இதில் பல்வேறு வகையான திட்டங்கள் இருக்குது. நம்ம பணம் எப்போ வேணால் போட்டு எடுக்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸு, ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட தொகையை செலுத்தக்கூடிய ஆர்டி அப்படிங்கிற அக்கௌண்ட்ஸு, இல்லை மொத்தமாக ஒரு தொகையை டெபாசிட் பண்ணிவிட்டு மாதம் மாதம் வட்டி வாங்கக்கூடிய ஆப்ஷன்ஸ், இப்படி பல்வேறு வகையான திட்டங்கள் அஞ்சல் துறையில் இருக்குது. இந்த உலக சிக்கன நாளில் அஞ்சல் துறையோட ஒரு வேண்டுகோள், உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அஞ்சலகம் வந்து இன்றைக்கி உங்கள் பேரில் ஒரு சிறு சேமிப்பு கணக்கோ அல்லது ஒரு ரெக்கரிங் டெபாசிட் அக்கௌண்ட்டோ துவங்கி ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் உங்களுக்காக சேமிக்கணும் அப்படிங்கிறது தான் அஞ்சல் துறையோட வேண்டுகோளாக இருக்குது. அஞ்சல் துறையோட சிறு சேமிப்பு திட்டங்களில் மிக முக்கியமான ஒரு திட்டம்னா இந்த செல்வ மகள் திட்டமும் சொல்லலாம். இந்த சிக்கன நாளில் உங்கள் பெண் குழந்தைகளுக்காகவும் நீங்கள் சேமிக்க ஆரம்பிப்பீங்கன்னு நம்புகிறோம். அஞ்சல் துறையோட சிறு சேமிப்பு திட்டங்களில் மிக முக்கியமான ஒரு சேமிப்பு திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பிஓஎஸ்பி அக்கௌண்ட். நம்ம வங்கியில் இருக்கக்கூடிய ஒரு சேமிப்பு கணக்கில் என்ன வகையான திட்டங்கள் இருக்கோ அது அத்தனையும் கொண்ட ஒரு திட்டம் இந்த அஞ்சலக சிறு சேமிப்பு கணக்குங்கிற திட்டம். இந்த திட்டத்தில் நம்ம சேர்றதுக்கு குறைந்தபட்ச தொகையாக ஒரு ஐநூறுரூபா கொண்டு வந்தாலே போதும். உங்களால் ஒரு அஞ்சலகத்தில் உங்கள் உங்கள் பேரில் ஒரு சிறு சேமிப்பு கணக்கை துவங்கலாம். முக்கியமாக பத்து வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் வந்து தங்கள் பேரில் இந்த கணக்கை ஓப்பன் பண்ணும்போது அப்பாவோ அம்மாவோ வந்து தான் கையெழுத்து போடணுங்கிற அவசியம் இல்லாமல் அந்த குழந்தைகளே கையெழுத்து போட்டு ஆப்ரேட் பண்ணக்கூடிய வகையில் அஞ்சலகத்தினுடைய சேமிப்பு திட்டங்கள் இருக்குது. உங்களுடைய ஆதார், பேன் மற்றும் இரண்டு ஃபோட்டோஸ் இதை எடுத்துகிட்டு வந்தாலே போதும், உங்கள் பேரில் ஒரு சேமிப்பு கணக்கை நம்மளால் துவங்க முடியும். A T M facility, internet banking facility, mobile banking facility, இப்படி எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல சேமிப்பு கணக்காக இந்த அஞ்சல் துறையோட சேமிப்பு கணக்கு இருக்கும். இந்த சேமிப்பு கணக்கில் ரெண்டு ஆட் ஆன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஒன்று பிஎம்எஸ்பிஒய்னு சொல்லுவோம், இன்னொன்று பிஎம்ஜேஜேபிஒய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிஎம்எஸ்பிஒய்ங்கிறது இருபது ரூபாயில் ஆண்டு ப்ரீமியம் இருபது ரூபாவில் ரெண்டு லட்ச ரூபாய்க்கான விபத்து காப்பீடு உங்களுக்கு கிடைக்கும். பிஎம்ஜேஜேபிஒய் அப்படிங்கிற சொல்கிற திட்டத்தில் நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா ப்ரீமியத்தில் ஆண்டு ப்ரீமியமில் உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கான காப்பீடு கிடைக்கும். இது ரெண்டுமே இந்த சேமிப்பு கணக்கோடு இணைந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆட் ஆன் ஃபெசிலிட்டிஸ். இதுக்கு அடுத்த ஸ்கீம் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுடைய ரெக்கரிங் டெபாசிட் அக்கௌண்ட். இந்த ரெக்கரிங் டெபாசிட் அக்கௌண்ட் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்ம அஞ்சல் துறையில் சேமிக்கக்கூடிய வகையில் இந்த திட்டம் இருக்குது. இந்த திட்டம் நீங்கள் நூறுரூபாலேருந்தே ஆரம்பிக்கலாம். ஒரு நூறுரூபாய் எடுத்துகிட்டு போஸ்ட் ஆஃபீஸ் வந்தால் கூட உங்கள் பேரில் ஒரு ஆர்டி கணக்கு ஓப்பன் பண்ண முடியும். தொடர்ந்து ஒரு பணத்தை நம்ம சேமிக்கிறது மூலமாக நமக்கு ஒரு கமிட்மெண்ட் கிடைக்கும். இந்த பணம் நமக்காக ஒவ்வொரு மாதமும் சேமிக்க முடியும் அப்படிங்கிற கமிட்மெண்ட்குள்ளே நம்ம வர்றதுனால தொடர்ந்து ஐந்து வருட காலம் ஒரு குறிப்பிட்ட தொகை உங்கள் பேரில் சேமிக்க முடியும். இந்த ரெக்கரிங் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு six point seven percent interest வந்து இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை இந்த வட்டி விகிதங்கள் மாறும். ஆனால் நாம் எப்போ கணக்கு துவங்குறோமோ அந்த பீரியடில் என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுதான் தொடர்ந்து ஐந்து வருட காலமும் நமக்கு கிடைக்கும். அடுத்தது எம்ஐஎஸ், சீனியர் சிட்டிசன் ரெண்டு வகையான திட்டங்கள் இருக்குது. இந்த எம்ஐஎஸ் அப்படிங்கிறது குறிப்பிட்ட தொகையை நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய கணக்கில் வட்டியாக பெறறதுக்கான ஒரு ஆப்ஷன். ஒரு மொத்தமாக ஒரு தொகையை செலுத்திட்டு ஒவ்வொரு மாதமும் நமக்கான வட்டி கிடைக்கும்போது நமக்கான தேவைகளுக்கு அந்த பணத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக ரிட்டையர் ஆகிட்டு ஒரு அமௌண்ட் இருக்குன்னா இதை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதன் மூலமான வருமானம் நம்மளுடைய அன்றாட செலவுகளுக்காக நம்ம பயன்படுத்தலாம். இல்லை எனக்கு இந்த இன்ட்ரெஸ்ட்டும் எனக்கு தேவையில்லை, இதுவும் எனக்கு வட்டியாக கிடைச்சா பரவாயில்லைன்னா நமக்கு இந்த எம்ஐஎஸ் இன்ட்ரெஸ்ட்டை ஆட்டோமேட்டிக்காக ஆர்டி கட்டுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. எம்ஐஎஸ்ல இருக்கக்கூடிய தொகை ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய சேமிப்பு கணக்கில் வரும். ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி சேமிப்பு கணக்கிலிருந்து சிஸ்டமே தானாகவே இந்த ஆர்டி கணக்குக்கான பணத்தை செலுத்திடும். சீனியர் சிட்டிசன் saving ஸ்கீம், இந்த பணம் மூத்த குடிமக்களுக்கான இருக்கக்கூடிய திட்டம். அதிகப்படியான வட்டி கொடுக்கக்கூடிய திட்டம்னா இந்த மூத்த குடிமக்கள் திட்டமும் செல்வ மகள் சேமிப்பு திட்டமும் சொல்லுவோம். ஸோ இந்த திட்டம் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை நமக்கு வட்டி கிடைக்கும். எம்ஐஎஸ்ல நமக்கு மாதம் மாதம் வட்டி வரா மாதிரி இங்கே நமக்கு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை வட்டி கிடைக்கும். அடுத்த வகையான சேமிப்புங்கிறது டைம் டெபாசிட் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு வருட காலமோ ரெண்டு வருட காலமோ அல்லது மூன்று வருடம் இல்லது ஐந்து வருடம், நான்கு ஆப்ஷன்ஸில் இது இருக்குது. இதில் ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்ம செலுத்திட்டு அதுக்கப்புறம் மெச்சூரிட்டியும் போது இந்த இன்ட்ரெஸ்ட்டோட கிடைக்கக்கூடிய தொகை நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு வருடம் முடியும் போது இந்த டிடியிலோட அந்த வருட இன்ட்ரெஸ்ட் வந்து உங்கள் savings அக்கௌண்ட்டில் வந்து சேர்ந்துடும். அடுத்த திட்டம்னு பார்த்தோம்னா கிசான் விகாஸ் பத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்தது என்எஸ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய நேஷ்னல் saving சர்டிஃபிகேட். இது ரெண்டுமே வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்மளுடைய தேவைக்கு போக இருக்கக்கூடிய தொகையை நம்ம டெபாசிட் பண்ணும்போது மெச்சூரிட்டியில் இதற்கான வட்டி விகிதங்கள் பண்ணி நமக்கு மெச்சூரிட்டி கிடைக்கும். ரெண்டுமே அருமையான திட்டங்கள். கிசான் விகாஸ் பத்திரம் ரொம்பவும் ஃபேமஸான ஒரு திட்டமாக அஞ்சலகத்தில் இருக்குது. அப்புறம் குழந்தைகளுக்காகவோ இல்லது பெரியவங்களுக்காகவோ இருக்கக்கூடிய திட்டம்னா சுகன்யா சம்ரிதி அக்கௌண்ட், அதாவது செல்வமகள் சேமிப்பு கணக்கு மற்றும் பிபிஎஃப் கணக்கு. இந்த பிபிஎஃப் கணக்கும் செல்வமகள் திட்டமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான திட்டங்கள். ஆனால் செல்வமகள் வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா பெண் குழந்தைகளுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு அருமையான திட்டம், கொஞ்சம் அதிகமாக வட்டி கிடைக்கக்கூடிய திட்டம். இப்போ வளரும் தலைமுறைக்கு சேமிப்பு குறித்த ஒரு ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ இந்த வயசில் நம்ம அவங்களுக்கு சேமிப்பு அருமையை சொல்லிக் கொடுத்தோம்னா அவங்க வளர்ந்து பெரியவங்களாக இருக்கும்போது அவங்களுடைய வருமானத்தில் ஒரு பகுதியை சேமிக்கிறதுக்கு இது ஒரு முதல் படியாக இருக்கும். அதனால் என்னுடைய ரெக்வஸ்ட் ஃபார் பேரண்ட்ஸ் வந்து பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சேமிப்பு பழக்கத்தை இப்போவே கற்றுக் கொடுக்கணும். அவங்க பேரில் அவங்க ஆப்ரேட் பண்ணுற மாதிரியான ஒரு சேமிப்பு கணக்கையோ அல்லது ஒரு ஆர்டி கணக்கையோ நீங்கள் அவங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்து இந்த ஃபார்ம் ஃபில்லிங்லேருந்து இருக்கக்கூடிய ப்ராசஸை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு ஏற்பாடாக இருக்கும். அதனால் உங்கள் பசங்களை அஞ்சலகம் கூட்டுவாங்க, அவங்க பேரில் இன்றைக்கி ஒரு கணக்கை நம்ம துவங்கி கொடுக்கலாம். என் கையில் இருக்கக்கூடிய இந்த சர்டிஃபிகேட் வந்து முதல் முறையாக ஒரு சேமிப்பு கணக்கு துவங்கக்கூடிய நபருக்கு நம்ம அஞ்சல் துறையின் சார்பாக இங்கே கோயம்புத்தூர் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸில் கொடுக்க போகிற ஒரு சர்டிஃபிகேட். இந்த சர்டிஃபிகேட்டில் முதல் முறையாக ஒரு சேமிப்பு கணக்கை யார் துவங்க வராங்களோ அந்த குழந்தைகளுக்காக நாம் ஒரு சின்ன சர்டிஃபிகேட் ஒன்று கொடுக்குறோம், அவங்க முதல் முறையாக சேமிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு. இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் அந்த குழந்தைகளை இன்னும் சேமிக்கிறதுக்கு ஊக்குவிக்கும்னு நம்புகிறோம். ஸோ அருகில் இருக்கக்கூடிய அஞ்சலகம் வாங்க, உங்களுக்கான சேமிப்பு கணக்கை ஓப்பன் பண்ணுங்கள், உங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து இது மாதிரியான ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு போங்க. நன்றி.